நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இந்த தென் சென்னையிலே 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வித்தியாசத்தில் தமிழச்சி அவர்கள் வெற்றி பெற்றார் என்று குறிப்பிட்டார். நம்முடைய கருத்து கணிப்பாளர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, மகாவில்லர்கள் அவர்கள் தென் சென்னையில் தமிழச்சி வெற்றி பெறுவது கொஞ்சம் சந்தேகம் என்று எழுதினார்கள். சந்தேகப்பட்டவர்களுக்கு பொட்டில் அறைந்து 2 லட்சம் வாக்குகளுக்கு மேலாக வெற்றியை நீங்கள் தான் தந்திருக்கிறீர்கள். என்ன செய்தி என்றால், நேற்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற 40 பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவ்வளவுதான். 8 முறை வெற்றி பெற்ற கொடிக்குன்னில் சுரேஷுக்கு, இல்லையானால் நம்முடைய அண்ணன் TR Balu அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்க வேண்டும். இவர்கள் யாருக்கு கொடுத்தார்கள்? பர்த்ருஹரி என்கிற பர்த்ருஹரி முகாப் என்கிற ஒருவருக்கு கொடுத்தார்கள். அவர் யார்? அவர் எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்கிறார்? அவர் ஒடிசாவை சேர்ந்தவர். அவர் 3 முறை, இது 4வது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். 8 முறை வெற்றி பெற்ற ஒரு உறுப்பினரை விட்டுவிட்டு வெறும் 3 முறை வெற்றி பெற்றிருக்கிற ஒருவரை அமர்த்தியதற்கு என்ன நோக்கம்? அவர் எந்த கட்சி? அவர் பாரதிய ஜனதா கட்சி. எத்தனை காலமாக பாரதிய ஜனதா கட்சி? 2024 பிப்ரவரியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி. குறித்துக் கொள்ளுங்கள். தேர்தலுக்கு 2 மாதங்களுக்கு முன்னால் வந்தவர். அதற்கு முன்னால் ஒடிசாவிலே பிஜு பட்நாயக் கட்சியிலே இருந்த பர்த்ருஹரியை கொண்டு வந்து நீங்கள் சபாநாயகராக, தற்காலிக சபாநாயகர் என்று அமர்த்துவதற்கு என்ன காரணம் என்றால் வேறொன்றும் இல்லை, யார் கட்சி மாறி வந்தாலும் நாங்கள் பதவி தருவோம், நீங்கள் தயாராகுங்கள். விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சிப்பதற்காகத்தான் பர்த்ருஹரியை தற்காலிக சபாநாயகர் ஆக்கிவிட்டு, ஏன் நான் கேட்கிறேன், கொடிக்குன்னில் சுரேஷை தற்காலிக சபாநாயகர் ஆக்கினால் அவர் என்ன அரசமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவாரா? அல்லது Modi பிரதமர் இல்லை என்று அறிவித்து விடுவாரா? அப்படி ஒரு அதிகாரம் இருக்கிறதா? அவர் அந்த இடத்தில் வேறு யாரும் அமர்ந்து விடக்கூடாது, எதிர்கட்சியாக இருந்தாலும் அமர வைக்க வேண்டும். இன்னொன்றையும் நான் சேர்த்து சொல்லுகிறேன் நண்பர்களே, கொடிக்குன்னில் சுரேஷ் என்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் என்பது மட்டுமில்லை, அவர் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர். எவ்வளவு கவனமாக ஒதுக்குகிறார்கள் என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். ராகுல் காந்தி சொன்னதனுடைய பொருள் புரிகிறதா? ராகுல் காந்தி சொல்லுகிறார், இந்த நாட்டை இந்திய அரசமைப்பு சட்டம் ஆள வேண்டுமே தவிர மனுநீதி ஆளக்கூடாது என்பதை மக்களிடம் உரத்து சொல்லுவதற்காகத்தான் மேடை போட்டு நாம் பேசுகிறோம். அதுதான் நமக்கான அடிப்படை காரணம். சமூக நீதி, சமநீதி தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமே தவிர ஒரு நாடும் மனுநீதி ஆளக்கூடாது. ஆள்வதற்கு இந்தியா கூட்டணி, குறிப்பாக திமுக கழகம் அனுமதிக்காது. ஏன் குறிப்பாக? பல போர்க்களங்கள் தென்னாட்டிலிருந்து தான் தொடங்கி இருக்கின்றன. நாம் பற்ற வைத்த நெருப்பு தான் இந்தியா முழுவதும் பற்றி எரிந்திருக்கிறது இன்றைய நீட் வரையில். எண்ணி பாருங்கள், தேர்தலுக்கு முன்னால் நீட்டை வட மாநிலங்களில் யார் எதிர்த்தார்கள்? இன்றைக்கு வட மாநிலங்களிலும் நீட்டை எதிர்க்காதவர்கள் யாராவது உண்டா?
இங்கே தொடங்கி அந்த நெருப்பு எது வரைக்கும் பற்றுகிறது என்றால் வாரணாசி தொகுதி வரைக்கும் போய் நீங்கள் எண்ணி பார்க்கலாம். இத்தனை சாஸ்திரி, இத்தனை படேல், இத்தனை பேர் கையெழுத்து போட்டும் முதல் 4 சுற்றுகளுக்கு Modi பின்னாலே தான் இருந்தார் என்பதுதானே உண்மையான செய்தி. எனக்கு அஜய் ராய் என்கிற பெயர் அந்த தேர்தல் முடிவு வருகிற நாள் வரைக்கும் தெரியாது. முதல் 4 சுற்றில் Modi யை பின்னே தள்ளிவிட்டு முன்னே இருந்தவர் அஜய் ராய் என்கிற காங்கிரஸ்காரர் என்று சொன்னால் அந்த வெற்றி எங்கு வரைக்கும் போயிருக்கிறது என்றால், இவர்கள் அயோத்திக்கு ராமர் கோயிலை கட்டிவிட்டால் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதினார்கள். ஆனால் அயோத்தி ராமர் இருக்கிற அந்த ஃபைசாபாத் தொகுதியிலேயே தோற்று போனார்கள். அதுதான் வரலாறு. எனவே நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன், ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான போராட்டம். இதை இங்கே பேசுகிற போது மிகச் சரியாக செந்திலதிபனும் மற்றவர்களும் நினைவு கூர்ந்தார்கள். பெண்களுக்கான உரிமைகளை பற்றி தோழர் உமா பேசினார். கரு பழனியப்பன் அவர்கள் பேசுகிற போது இப்படிப்பட்ட கூட்டங்களால் தான் இந்த கழகம் மேலும் மேலும் இந்த நாட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எடுத்து சொன்னார். எண்ணி பாருங்கள், இந்த நாள் விபி சிங் பிறந்த நாள் என்பதும் 1931 பிறந்தவர் அவர், ஜூன் 25 அவருடைய பிறந்த நாள். இந்த நாள் தான் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்ட நாள் என்பதும் இங்கே நினைவு கூர்ந்தது. எதற்காக என்றால், ஜனநாயகத்தின் கழுத்தை நெரித்த நாள் நெருக்கடி அறிவிக்கப்பட்ட நாள். ஜனநாயகத்தை மறுபடியும் தடைக்க வைக்க விபி சிங் அவர்கள் முயற்சி செய்த அந்த காலத்தையும் நினைவு கூர்ந்து இன்றைக்கு இங்கே பேசுகிற போது சொன்னார்கள். நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு விட்டது. காமராஜர் அவர்கள் இறந்து போய்விட்டார். 75 தமிழ்நாட்டில் நெருக்கடி நிலை வரவில்லை. சுற்றி எரிகிற கற்பூரத்துக்கு இடையில், சுற்றி எரிகிற நெருப்புக்கு இடையில் எரியாத கற்பூரமாய் தமிழ்நாடு மட்டும் இருந்தது. 76 ஜனவரி 31 தமிழ்நாட்டில் அரசு கலைக்கப்பட்டு விட்டது. ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், கலைஞரின் நெஞ்சுறுதி எத்தகையது? எப்படிப்பட்ட ஒருவர் மிதித்தால் முள் காயப்படும், எப்படிப்பட்ட ஒருவர் எழுந்தால் சிறையும் சிறைப்படும், எப்படிப்பட்ட ஒருவரால் மலர்களும் மனம் பெறும் என்றால் ஆட்சி கலைக்கப்பட இருக்கிறது என்பது 29ஆம் தேதி காலையே கலைஞருக்கு தெரியும். நெஞ்சுக்கு நீதியிலே பாருங்கள், தெளிவாக எழுதியிருக்கிறார். இன்னும் ஒரு சில நாள்களில் நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டு விடும் என்கிற தகவல் எனக்கு வந்தது. நான் கவலைப்படாமல் என்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். 30ஆம் தேதி அன்றைக்கு அவர் எழுதுகிறார், காலையிலே அன்றைக்கு காந்தியாருடைய நினைவு நாள், தியாகிகள் தினம், உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்திலே இருந்து நான் வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்தேன். கலைஞருக்கு நன்றாக தெரியும், வள்ளுவர் கோட்டத்தை நாம் ஆட்சியில் இருக்கும்போது திறக்க விட மாட்டார்கள் என்று தெரியும். வள்ளுவர் கோட்டத்தின் ஒவ்வொரு செங்கல்லும் கலைஞரின் பெயர் சொல்லும். kalaignar வள்ளுவர் கோட்டத்துக்கு வருகிறார். எல்லாம் நிறைவடைந்த நிலை. பார்க்கிறார், தேர் சரியாக இருக்கிறது, தேரில் வள்ளுவரின் சிலை சரியாக இருக்கிறது. பார்த்துவிட்டு ஒரு 10 அடி நடந்தவர் மறுபடியும் திரும்ப போய் ஒரு சின்ன குறை இருக்கிறதே என்று சொல்லுகிறார். நெஞ்சுக்கு நீதியில் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
என்ன குறை இருக்கிறது என்று எல்லோரும் கேட்கிறார்கள். தேர் என்றால் தேரில் அந்த தொம்பை என்று சொல்லுவார்கள். வண்ண வண்ண துணிகள் ஒரு தூண் போல தொங்குமா இல்லையா, ஏன் இங்கே காணவில்லை என்று கேட்கிறார். அந்த தொம்பையை கூட நினைவு வைத்துக் கொண்டு குறையில்லாமல் அந்த கட்டிடத்தை கட்டி முடித்து விட வேண்டும், திறக்கப் போவது நாம் இல்லை என்று தெரிந்தும் செயலாற்றுகிற ஆற்றல் ஒரு தலைவனுக்கு இருந்திருக்கிறது. அதை சொல்லிவிட்டு வந்து அன்று மாலை எழுத்தாளர் சாவி அவர்களின் மணி விழாவிலே கலந்து கொண்டு, பிறகு காந்தியார் நினைவு நாள் கிண்டியிலே நடக்கிறது. ஆளுநர் கே கே ஷா பேசுகிறார். இந்த செய்தி பதிவாக இருக்கிறது, செய்திகளின் நாளேடுகளில் இருக்கிறது. கே கே ஷா என்ன பேசுகிறார் தெரியுமா? தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி காந்தியாரின் அடியொற்றி நடக்கிறது. அதற்காகத்தான் கலைச்சிட்டாங்க போல இருக்கு. காந்தியாரின் அடியொற்றி நடக்கிறது என்று கே கே ஷா ஜனவரி 30ஆம் தேதி கிண்டியிலே பேசுகிறார். அதற்கு முன்பே ஆட்சியை கலைப்பதற்கு அவர் கையெழுத்து போட்டு விட்டார். கவனத்தில் வையுங்கள். எனவே இது 30, 31 காலையிலே kalaignar சொல்லுகிறார், நான் காமராஜரின் நினைவிடத்துக்கு போனேன், அவருடைய நினைவிடத்தில் மேலே ராட்டை சின்னம் வைக்க வேண்டும் என்று சொன்னேனே, வைக்கவில்லையா என்று கேட்கிறார். அவர் பேச தொடங்குகிற போது சொல்லுகிறார், ஒருவேளை நான் முதலமைச்சராக கலந்து கொள்ளுகிற கடைசி நிகழ்வாக இது இருக்கலாம். அதை பேசி முடித்துவிட்டு கூட்டத்தில் இருக்கிறவர்களெல்லாம் அப்படி சொல்லாதீர்கள் என்கிறார்கள். நான் எனக்கு வந்த தகவலை சொல்லுகிறேன் என்கிறார். நான் முதலமைச்சராக கலந்து கொள்ளுகிற கடைசி நிகழ்வாக இது இருக்கக்கூடும் என்று டான் பாஸ்கோவில் பேசிவிட்டு வீட்டுக்கு வருகிற போது கோபாலபுரத்தில் அமிர்தமும் செல்வமும் இருக்கிறார்கள். அவர்கள் தலைவரை பார்த்து, மாமா ஆட்சியை கலைத்து விட்டார்கள் என்று சொன்ன உடனே kalaignar சொன்ன சொல் என்ன தெரியுமா? சரி, சஸ்பென்ஸ் முடிந்தது என்றார். 3 நாள்களாக எப்போது கலைப்பானோ, என்றைக்கும் தலையில் தொங்கிக் கொண்டிருப்ப, தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருப்பதை விட விழுந்து தொலைப்பது நல்லது. சஸ்பென்ஸ் முடிந்து விட்டது என்று எந்த நேரத்திலும் கலங்காத உறுதியோடு இருக்கிற காரணத்தாலே தான் அவருடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் அப்படி இருந்தது. இன்றைக்கும் அவர் பேசப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய நெஞ்சுறுதி, அவருடைய நேர்மை திறன், அவருடைய கொள்கை பற்று. கடைசி வரைக்கும் எதற்காகவும் வாக்குகளுக்காக தேர்தல் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகும் கொள்கையை விட்டு கொடுக்காத ஒரு மாபெரும் தலைவராக வாழ்ந்தவர் நம் முத்தமிழறிஞர் தலைவர் kalaignar அவர்கள்தான். அதனால் தான் அவர் நடந்த திசையெல்லாம் மலர்கள் மணம் பெற்றன. அதனால் தான் அவர் நடந்த திசையெல்லாம் முள் காயப்பட்டது. அதனால் தான் அவருக்கு எப்போதும் வானம் வயப்பட்டது. அதனால் தான் அவர் என்றைக்கும் எந்த இடத்திலும் சிறைகளையும் சிறைப்படுத்துகிற ஆற்றல் உடையவராக இருந்தார். அவர் புகழை மக்களிடத்தில் அன்றாடம் பேசுவோம். அவர் இன்றைக்கும் தேவைப்படுகிறார், என்றைக்கும் தேவைப்படுவார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.